இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு ஆசீர் தருகின்றார். பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, நண்பர்களே, இன்றைய நாளில் இந்த இறைவார்த்தையை நீங்கள் கேளுங்கள். இதை நம்பி இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலே நீங்கள் தொடங்கவிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது இந்த நாள் ஆசீர்வாதமாக மாறும், நம்புங்கள். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை 2 அரசர்கள் 7ஆம் அதிகாரம் 1-2 இறைவார்த்தைகள். அப்பொழுது எலிசா, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே, நாளை இந்நேரம் சமாரியா நகர வாயிலில் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் என்றார். அரசனுக்கு பக்கபலமாயிருந்த அதிகாரி கடவுளின் அடியவரை நோக்கி, இதோ பாரும், ஆண்டவர் வானின் கதவுகளை திறந்து விட்டாலும் இத்தகைய காரியம் நடக்குமா என்று கேட்டார். அதற்கு அவர், இதை உன் கண்களால் காண்பாய், ஆனால் அதில் நீ எதையும் உண்ணமாட்டாய் என்றார். ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். இது எலிசாவின் வாக்கு அல்ல, மாறாக ஆண்டவரின் வாக்கு. நம்பிக்கையின் ஆழம் எவ்வளவோ வாழ்வின் நீளம் அவ்வளவு. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை என்று தூய பவுல் நமக்கு சொல்லுகின்றார். சந்தேகம் இருக்குமிடத்தில் நம்பிக்கை இருப்பதில்லை. நம்பிக்கை இருக்குமிடத்தில் சந்தேகத்திற்கு இடமில்லை. ஒரு மரக்கால் கோதுமை ஒரு வெள்ளிக்காசுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசுக்கும் விற்ற வரலாறு சமாரியாவில் இல்லை. வானத்தின் கதவுகளை திறந்து விட்டாலும் இத்தகைய செயல் நடக்காது, இது நடப்பது மிகவும் மிகவும் கடினம் என்று அரசனின் அதிகாரி கடவுளின் அடியவராகிய எலிசாவிடம் கூறினார். சகோதரமே, உண்மையான நம்பிக்கை கடவுளை தூங்க விடுவது இல்லை, கடவுளின் இதயத்தை அசைக்கும்.
உங்கள் வேண்டுதல் கடவுளை தூங்க விடுவது, தூங்க விடக்கூடாது, அது அசைக்க வேண்டும். அதுதான் உண்மையான நம்பிக்கை, அதுதான் உயிருள்ள நம்பிக்கை. ஆண்டவரின் வாக்கு உலகை அசைக்கும். அது எந்த நோக்கத்துக்காக செயல்படுத்தப்பட்டதோ சொல்லப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் திரும்ப செல்வது இல்லை. நம்புங்கள், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கடவுள் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத்து அன்னை மரியாவை நோக்கி சொன்னார். அன்புமிக்கவர்களே, கடவுளின் அடியவர் சொன்னது நிறைவேறியது. அந்த நகர வாயிலில் ஒரு வெள்ளிக்காசுக்கு ஒரு மரக்கால் வார்கோதுமை விற்கப்பட்டது, ஒரு மரக்கால் கோதுமை மாவு விற்கப்பட்டது என்று தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்படுகின்றது. ஆக கடவுளின் வாக்கு பொய்க்காது, அது நிறைவேறவே நிறைவேறும். ஏனென்றால் அது மனித வாக்கு அல்ல. நேரத்திற்கு நேரம் மாறுவதற்கு கடவுளின் வார்த்தை மனித வாக்கு அல்ல. எனவே இன்றைய நாளிலே நம்புவோம், அது நடந்தே தீரும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.